Hi viewers, இந்த இதில் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து பார்த்தீங்கன்னா யூஜி டிஆர்பி பிஆர்டிக்கான ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அது வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ரிவைஸ் ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டு கெமிஸ்ட்ரிக்கு வந்து ரிவைஸ் பண்ணி விட்டுருக்காங்க. ஆல்ரெடி வந்து மே பயன் பதினெட்டாம் தேதி வந்து நம்மளுக்கு ரிசல்ட் கம்ப்ளீட்டாக வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து ரிவைஸ் பண்ணி கெமிஸ்ட்ரிக்கு மட்டும் விட்டுருக்காங்க. ஜஸ்ட் கிளிக் பண்ணாவே அடுத்த பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இதில் வந்து அந்த டீட்டெயில் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த ஃபைனல் ஆன்சர் கீழே வந்து கொஷின் நம்பர் ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து question number one fifty nine number of objection O T P portal nil tentative வந்து பின்னு கொடுத்துருக்காங்க. ஃபைனல் ஆன்சர் கீ வந்து டின்னு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிவைஸ் பண்ணதுல பின்னு வந்து கொடுத்துருக்காங்க. Now reevaluation uh, evaluation of chemistry subject done, the revised result hereby released. The result earlier released on uh, போட்டு பதினெட்டு ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். ஸோ அது அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா number of attend the chemistry subject இதில் வந்து யார் யார் அட்டன் பண்ணியிருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து ஸ்கோர் இன்க்ரீஸ்டு ஒரு மார்க் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த கொஸ்டினுக்கு டிக்கு வந்து பண்ணாங்க அதே மார்க் வந்து டிக்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து கீழே வந்து utmost care be taken the preparing this publishing it இந்த teacher recommend revise right correct any errors அப்படின்னு சொல்லிட்டு கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதாவது வந்து மிஸ்டேக்காக இருந்தால் அப்படின்னா கண்டிப்பாக ரிவைஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரிக்கு வந்து கொடுத்தாங்க. ஜஸ்ட் இந்த கிளிக்கு நீங்கள் இந்த லிங்க் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இப்போ அந்த மார்க் எல்லாமே ரிவைஸ் பண்ணி அவங்க ரிலீஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த லிங்க் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. கெமிஸ்ட்ரி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ரிவைஸ் பண்ணியிருக்காங்க இன்றைய தினம். ஓகேங்களா? ஸோ இது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா அந்த ரிசல்ட் பற்றி நிறைய சஜஷனுமே வந்து கொடுத்து கொடுத்துருக்காங்க. கொஷின் வந்து டஃப்பு, பட் மார்க் வந்து அதிகமாக வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து இவ்வளோ மார்க் வந்துச்சு அப்படின்ற ஒரு தகவலுமே கொடுத்தாங்க. நிறைய பதிவுகள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க இந்த ரிசல்ட்டை பத்தி. ரீ எக்ஸாம் வைக்கணும், ரீ ரிசல்ட் விடணும், அதெல்லாம் பாசிபிளா இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய கொஷின்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்கு. இதெல்லாம் வந்து கண்டிப்பா சாத்தியப்படுமா அப்படின்றது கண்டிப்பா தெரியாது. பட் தேர்வர்கள் வந்து இது மாதிரி கோரிக்கைக்கெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. ரீ எக்ஸாம் வைக்கிறது, ரீ ரிசல்ட் வந்து கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் கொஷின் டஃப்பாக இருக்கும் பட்சத்தில் நம்ம எவ்வளோ எப்படி மார்க் வந்து இவ்வளோ மார்க் வந்து ஸ்கோர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து தகவலாக வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த தகவல் ரீமேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.